உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என்ன சொல்றாரு? உங்க இருதயம் என்ன பண்ணக்கூடாதா? கலங்கவே கூடாதா. நிறைய நேரத்துல நம்முடைய இருதயத்துல ஒரு கலக்கம் இருக்கு, ஒரு பயம் நமக்குள்ள இருக்கு, ஒரு நடுக்கம் நமக்குள்ள இருக்கு. நிறைய காரியத்தை குறித்து நம்ம சிந்தித்து கலங்கி போயிருக்கிறோம். நிறைய காரியத்தை குறித்து ஏன் ஒரு மனுஷனுக்குள்ள பொதுவாகவே கலக்கம் வரும்? எப்போ நமக்கு அழுகுவோம்? குறைவு வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, ஒருவேளை நமக்குள்ளாக பாருங்க, இன்றைக்கு பாருங்க பலவீனங்கள் வரும் பொழுது நமக்குள்ளாக ஒரு கலக்கம் வருகிறது, நமக்குள்ளாக ஒரு பயம் வருது. அதனால்தான் இந்த தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ கலங்காத. ராமின் சொல்லுங்களேன். அது மாத்திரம் இல்ல, நீ என்ன செய்யாத, திகழாத. ரெண்டு காரியத்தை சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஒருவேளை இந்த ஆத்துமாவில ஒருவேளை கலக்கத்தோடு நீங்க வந்திருக்கலாம், நிறைய பயத்தோடு வந்திருக்கலாம். முதல்ல நமக்கு இருக்கு வசனம் சொல்லுகிறது, மிகுந்த ஆதாயத்துக்குரிய தைரியத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, விட்டு விடாதீங்க. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். முதல்ல இப்ப நான் எனக்குள்ள பேசணும், என் ஆத்மாவுக்குள்ள நான் என்ன சொன்னேன், என்னை பார்த்து நான் சொல்லேன், என் ஆத்மாவே. தாவீது பாருங்க நிறைய இடத்துல சொல்லுவார், ஒரு ஜெபத்தை முடிக்கிறப்ப கூட சொல்லுவேன், என் ஆத்மாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி.